போயிருக்காங்கல்ல வாப்போம்.
ஆ படிச்சிருந்தா
பன்னெண்டாவது.
பத்தே முக்காலுக்கு தானே தம்பி.
வேலை வாங்கியிருக்கலாம், வேற விஷயம். ஆனால் இப்பொழுது உனக்கு வந்து இப்போ எப்படின்னா அந்த இடத்துக்குள்ளங்கிறது இப்போ எப்படின்னா சொந்த வீடுங்கிறது அமைஞ்சிருக்கணும். புரியுதா?
ம்.
சொந்த வீட்டில் நீ இருக்கணும் உன் ஜாதகப்படி. இப்போ வந்து அம்மா வீட்டில் இருக்க எத்தனை வருஷமாக இருக்க?
ஒரு பத்து வருஷம்
ஏன்னா இங்கே வருஷம் அதிகமாக காட்டுது, அதை தான் கேட்குறேன். உனக்குன்னு இருப்பிடம், உனக்குன்னு சொந்த வீடு, மாமனார் சொத்து, இடம் வேணா எல்லாமே உனக்கு கிடச்சிருக்கணும் உனக்கு. இல்லை. கல்யாணம் எப்படி நடந்தது?
பார்த்து தான் கல்யாணம் அரேஞ்ச் மேரேஜ்.
பார்த்து செஞ்சாங்க, பொருத்தம் பார்த்தாங்க, எல்லாம் நடந்தது.
ம். ம்.
புரியுதா? அந்த மனக்கட்டில் உன்னால் இருக்க முடிஞ்சுதா? எங்க மாமனார் விட்டு மனக்கட்டில் உன்னால் இருக்க முடிஞ்சுதா?
ம்.
இருந்திருந்தால் நீ தற்கொலை பண்ணியிருப்ப. புரியுதா?
ம்.
நீ மீறி அங்கே இருந்தால் நீ தற்கொலை நடந்திருக்கும் உனக்கு. புரியுதா? அந்த இருப்பிடங்கிறது இப்போ எப்படின்னா அந்த இடத்துக்குள்ளங்கிறது வா உன்னை வந்து வெ வெளியாக்கியாச்சு. புரியுதா? சண்டை போட்ட வந்தீங்க, எதுவும் கேட்க முடியுது அங்கே போய்? ம் பத்து வருஷம் அங்கே இருக்க என்ன அதுன்னு வந்து கேட்குறாங்களா? என்ன அதுன்னு பார்க்குறாங்களா? விட்டு ஒன்று துண்டு ஒன்றா நிற்கிது அங்கே. பிள்ளை இல்லைன்னு சொல்லிட்டாங்க அவங்க. நீங்கள் என்ன வேறு? நீங்கள் என்ன அம்மாவா?
சொல்லுங்க அம்மா.
அந்த இருப்பிடங்கிறது எப்படின்னா அங்கே வலை கட்டி வச்சுருக்காங்க.
ம்.
அவங்க பக்கம் பையனை திசையை மாற்றி வச்சுருக்காங்க. யார்? அவங்க வீட்டுக்காரர். அது முகப்பார்வைன்னு சொல்லலாம்.
ம்.
செஞ்சது ஆண் இல்லை பெண்ணு தான். உனக்கு ஒன்றுமே இல்லை, உனக்கு எனக்கு என்கிட்ட பிறக்கவே இல்லைன்னு சொன்னவங்க.
ம்.
புரியுதா?
ம்.
ஒன்று தப்பாக பேசினவங்க நாத்தனம் யார் யார்? புரியுதா?
ம்.
அதுதான் அந்த இடத்த அந்த இருந்தீங்கன்னா தற்கொலை பண்ணியிருப்போன்னு நான் சொன்னது. உன்னோட குலதெய்வம், உங்கள் அம்மா விட்டு குலதெய்வம் அழைச்சி கொண்டு வந்து இங்கே உட்கார வச்சுட்டு.
ம்.
புரியுதா? இப்போ உனக்கு சொந்த வீடு அமைய போகுது. இடம் பார்த்துருக்கீங்களா இங்கே?
ம்.
ஏன்
பார்க்கல, அம்மா வீட்டோட தான் இருக்கோம். ஒரு பார்க்கல இடம்.
அம்மா வீட்டில் யார் யார் இருக்கா?
அம்மா வீட்டோட நாங்கள் மூணு பேர் தான் இருக்கோம்.
ம்
ஆம்பளை பிள்ளை
உன்னோட இருப்பிடங்கிறது எப்படின்னா உனக்குன்னு சொத்து அங்கே இருக்கு, அவங்க கொடுக்க வைக்கணும். புரியுதா?
ம்.
வா சீக்கிரம் சீக்கிரம். வீட்டுக்காரர் இரும்பு சம்பந்தம் என்ன வேலை பார்க்குறாரு?
மிஷினு போகிறாங்க, மரம் வெட்டுவாங்க.
அதான் இரும்பு சம்பந்தம் வேலை பார்க்கணும். இடையில ஊருக்கு போயிட்டு வந்தாரா?
ஊரில் இங்கே தான் இருக்காங்க.
போக முடியாது அங்கே. புரியுதா? அங்கே போயிட்டு வந்து அங்கே கலகம் ஏற்படும்.
ம்.
புரியுதா? நாத்தனை கல்யாணம் ஆகிட்டா
அவளை
ஏன் அவளை என்ன வேலை பார்க்குது?
அது திருப்பூரில் வேலை பார்த்துட்டு இருந்துச்சு.
ம்
அதோட இப்போ வீட்டில் வந்துருக்கு.
ம்
ம்.
ஊர் பிரச்சனை அங்கே நடந்ததா? போலீஸ் பிரச்சனை நடந்ததா?
ம்.
தாலிகை தாலிகை கைட்டு போட்டியா?
ம்.
எந்த கையும் தற்கொலை பண்ண நீ அங்கே?
ம்.
புரியுதா? நாத்தனார் கிடையாது. புரியுதா?
ம்.
இவன் பார்த்து கொடுக்குறது தான் அதுக்கு. புரியுதா இல்லையா?
இது சார்.
இவன் பார்த்து கொடுக்கணும். சரி, அடித்தானா அம்மாவை? கோயிலில் போய் மண்ணை வரையும் த தடை கட்டி வச்சிருக்கு. ஆக்சிடென்ட் நடந்தது அவங்க வீட்டுக்காரனுக்கு?
இல்லையே. ஆக்சிடென்ட் ஆகும்.
வண்டியிலேருந்து கீழே வந்தானா? சொந்தமா?
இல்லை இல்லை,
சொந்தம் கிடையாது. உனக்குன்னு சொந்த வீடு அமைய போகுது, அதை நான் ரெடி பண்ணி தரேன். நீ படிச்சிருந்தா இப்போ எதுவும் வேலை பார்க்குறியா இல்லையா?
சும்மா தான் கடையில் தான் வேலை பார்த்துட்டு இருப்பேன்.
கடையில் இடையில போகணும்னு ஆசை வரும். ஆ, ஏன் எந்த எங்கே வேலை பார்த்த?
ம். திருவாரூரில் வேலை பார்த்துட்டு இருந்தேன், ஜவுளி கடையில்.
ஏன் இப்போ அங்கே போகலை?
உடம்பு சரியில்லைன்னு நின்னுட்டேன்.
வீட்டுக்காரர் என்ன சொன்னார்?
போவேணான்ட்டாங்க போவேணான்ட்டாங்க.
ம் ம் சரி, மேற்கொண்டு என்ன நினைக்கலாம்? நீ என்ன நினைக்கிற?
வேலைக்கு போகணும்,
வீட்டுக்காரர் ஒத்துக்குவாரா?
ஒத்து தான் வர வைக்கணும், ஒத்து வர வைக்கணும்.
ம்
இன்னும் வண்டி கடன் இன்னும் வர கடன் நிறைய இருக்குது.
கடன் நிறைய இருக்கு, நீ வேலைக்கு போகணும்.
அதனால நான் வேலைக்கு போகணும்.
அவருக்கு வந்து வேலைக்கு போகிறதுக்கு மனசே கிடையாது. புரியுதா?
ஆ.
நான் சம்பாரிச்சு போகிறேன், நீ இரு வீட்டில் அப்படின்னு.
ம். ம்.
ஜாதகத்தை சொல்கிறேன், மனையை சொல்கிறேன், நீ இருக்கிற இடம் வந்து தெய்வத்தோட இடம்னு சொல்லுது. புரியுதா?
ம்.
மனையில் வந்து நல்ல காரியம் நடக்கிற அமைப்பு இருக்குது.
ம்.
புரியுதா? இருப்பிடத்துல கன்சிஸ்டி நிறையா இருக்குது. அதில் நீ வந்து இருக்கிற இடம் வந்து சவுந்தரராஜ கட்டடங்கிறது மாடி வீடு கட்டியிருக்கணும்.
ம்.
கட்டியாச்சா?
பாதியில இருக்கு.
பாதியில நிற்கிது.
ம்.
புரியுதா? அதை சரி பண்ணி தரேன். இருந்தாலும் அந்த இடத்துக்குள்ளங்கிறது எப்படின்னா வாழ்க்கை நல்ல வாழ்க்கை தான். ஆனால் நீ அந்த இடத்துக்குள்ளேருந்து படிச்சிருந்தா வேலை வாங்கியிருக்கலாம். வீட்டுக்காரர் இரும்பு என்ன வேலை பார்க்குறாரு?
இவரு இது கார்பெண்டர் ஆசாரி.
இரும்பு வெளிநாடு போனாரா? சொந்த சொந்தமாக செய்கிறாரா? வேலைக்கு போ ஆ அரசாங்கத்துக்கு கார்பெண்டர் வேலை வெளிநாடு போயிருக்கலாமே.
வேலைக்கு தாங்க வர்றாரு. வேலைக்கு தாங்க வர்றாரு.
உன்னுடைய இடத்துக்குள்ளங்கிறது தெய்வ நடமாட்டம் இருக்குது. இருந்தாலும் அந்த இடத்துக்குள்ளங்கிறது எப்படின்னா கண் திருஷ்டி தேங்காய் உடஞ்சிருக்கு. நல்லா பேசணும். பேசுகிறாங்களா?
ம்.
மாமனார் நல்லா பாசமாக இருக்காங்க, அதில் குறை இல்லை இங்கே.
ம்.
புரியுதா? வீட்டுக்காரர் அவங்க சொல்ல கேட்பார், இருந்தாலும் அவருக்கு வந்து வருமானம் பத்தலை.
ம்.
புரியுதா?
ம்.
நீ தான் இடையில வேலைக்கு போ போயிருந்தியா முன்னாடி
இல்லை, வீட்டில் தான்.
வீட்டில்? வேறு என்ன கேட்கணும் என்னட்ட நீ?
ஒன்றும் இல்லை, குடும்பத்துக்குள்ள சண்டை வந்துகிட்டே இருக்கும்.
அதான் வருமானம் பத்தலைன்னு சொன்னேன், கண் திருஷ்டி ஓமம்னு சொல்லியிருக்கேன். அது ஒன்று குழப்பி விட்டுட்ருக்கு. அந்த இடத்துல வருமானம் வந்தோடனே எந்த பிரச்சனையும் இருக்காது. அவர் சம்பாதிக்கிறாரு.
ம்.
மாமனார் என்ன வேலை பார்க்குறாரு?
மாமனார் வீட்டில் தான் இருக்காங்க, விவசாயம்.
அதுதான் சொன்னேன், ஒரு ஆள் சம்பாரித்து ஒன்றும் பண்ண முடியல.
ம்.
எதோ அவர் வந்தோடனே என்ன நடக்குது எனக்குன்னு ஏதாச்சும் ஒரு கோவத்தை உண்டாக்கிடுது.
ம்.
புரியுதா? இது சின்ன சாதாரண சண்டை தான், இது பெரிய சண்டைன்னு நான் சொல்ல முடியாது உனக்கு. புரியுதா? நீ எல்லாம் நடந்து கரெக்டாக போ, எல்லாத்தையும் அன்பாக பேசுவ. நீ எதாக இருந்தாலும் அப்படியே டக்கு டக்குன்னு தூக்கி போட்டுருவ அந்தாண்ட, அப்புறம் பார்த்துக்கும் போ அப்படின்னு. புரியுதா இல்லையா? உங்கள் கல்யாணம் எப்படி நடந்தது? சண்டை யாராக இருக்கு வருது?
வீட்டுக்குள்ளே அம்மா, அவங்க மாமியார்.
நான் என்ன சொன்னேன்? வீட்டுக்குள்ளே வந்து சண்டை வருது வந்து வருமானம் பத்தலைன்னா சண்டை வருது.
ம்.
புரியுதா?
ம்.
இது வந்து எப்படின்னா நான் திருஷ்டி கண் திருஷ்டி ரொம்ப கொஞ்சம் இருக்குது.
ஆ.
தெய்வ குத்தப்பாடு கிடையாது, தெய்வங்கள் நல்லா இருக்குது.
ம்.
அதனால் நீ வந்து எப்படின்னா புரியுதா? நீ நினச்ச காரியம் அது உனக்கு முடிச்சு கொடுக்கும். அதில் குறை கிடையாது உனக்கு, தெய்வத்தினால குறை இல்லை. ஆனால் இருந்தாலும் அந்த அந்த இடத்துலங்கிறது எப்படின்னா படித்து அரசாங்கத்தை வேலை பார்க்குறாமே. நீ என்ன படிச்சிருக்க?
பத்தாவது
ம், வீட்டுக்காரர்
அவங்களும் பத்தாவது முடிச்சிருக்காங்க.
மன இருப்பிடங்கிறது சவுந்தரராஜ கட்டடங்கிறது வீடு கட்டியிருக்கணும்.
ஏழாம்
இந்தா முடிஞ்சிட்டு.
உன்னுடைய மன வீடு கட்டியிருக்கணும்.
இந்த பாப்பாவை பார்க்கணும்.
அதுண்ணே.
முடியல.
பார்த்தாச்சு பார்த்தாச்சு.
அந்த வீட்டோட அமைப்புங்கிறது எப்படின்னா அளவு கூட குறைச்சிருக்கு, ரெண்டாவது பவர் இல்லாமல் நிற்கிது. புரியுதா? மன கிராஸாக நிற்கிறனால அந்த இடத்துக்குள்ளங்கிறது எந்த திட்டம் போட்டாலும் நடக்க மாட்டுது. எப்படி ஒரு கணக்கு போடுவாங்கெல்லாம் சேர்ந்து உட்காந்து, அது நடக்காது. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்ப்பாங்க. சாயங்காலம் பார்த்தா அப்படியே சோர்ந்து போய் உட்காந்துருப்பாங்க. புரியுதா? உனக்கு அந்த பக்கத்தில் அக்கம் பக்கம் எல்லாம் ராசியாகவே இருக்கணும். இருக்காங்களா? அவங்க எல்லாம் ராசியாகவே இருக்கணும். தெய்வத்தோட கணக்குனால அந்த இடத்துக்குள்ளங்கிறது சவுந்தரராஜ கட்டடங்கிறது அரசாங்கத்தை விட அமைப்பு இருக்குது. ஆனால் கேட்டாங்களா அவங்க? கேட்கல. கட்டுறதுக்கு அமைப்பு இருக்குது, அதில் அதை கட்டணும். வீட்டுக்காரு இரும்பு சம்பந்தம் வேறு என்ன வேலை பார்க்குறாரு?
கட்டடம்
ஆள் இவராக பார்க்க போகிறாரா இல்லை ஆள் வச்சு செய்கிறாரா?
இவங்கள தான் கூப்பிட்டுட்டு போகிறாங்க வேலை.
அதான் இவர் வந்து பத்து பேருக்கு வேலை கொடுக்கணும் அமைப்பு இல்லை, அந்த மாதிரி அமைப்பு இருக்குது.
வேலை கொடுக்கல.
வேறு என்ன கேட்கணும் நீ என்கிட்ட?
வீட்டில் கொஞ்சம் ச- சண்டை வந்துக்கிட்டே இருக்குது குடும்பத்துக்குள்ளே. எவ்வளோ செஞ்சாலும் அது காசு தங்க மாட்டேங்குது.
உன்னோட மனக்கட்டு தான் மன சரியில்லை, அளவு கூடாது, மனக்கிராசைக்கு பவர் இல்லைன்னு சொல்லிட்டேன்.
ம்.
அப்புறம் எப்படி அதில் லட்சுமி தங்கும்? வருமானம் ஒரு பக்கம் தான், செலவு ரெண்டு பங்காக இருக்கும். புரியுதா? அதனால என்ன செய்யும், எல்லாம் கணக்கு போடுங்க, எல்லாம் செய்யுங்க, ஆனால் நடக்காது. புரியுதா? எப்படி காசு வருது, எப்படி அலிமானம் ஆகுதுன்னு தெரிய மாட்டேங்குது. இதுக்குள்ளேயே அங்கே குழப்பிட்டு உட்காந்துருக்கீங்க. ஒரு ஆள் சம்பாதிக்கிறாங்க, புரியுதா?
ம்.
அந்த ஒரு ஆள் சம்பாதத்தில் எல்லாமே செஞ்சாகணும். ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி செலவுலேருந்து வீட்டு செலவுலேருந்து நல்லது கெட்டது நடக்குதா
ம்.
எல்லாமே அதில். இப்போ நீ என்ன வேலை பார்க்குற?
நான் வீட்டில் இருக்கேன்.
அவங்க மாமனார் என்ன வேலை பார்க்குறாரு?
அவங்க வயசானவங்க அவங்க.
அவங்க மாமியா?
அவங்களும் வயசானவங்க.
அதை தான் நான் சொல்கிறேன். அதனால அந்த மனக்கட்டு அமைப்புங்கிறது எப்படின்னா அந்த இடத்துக்குள்ள சரி பண்ணுறதுன்னா இப்போ புரியுதா? ஆனால் உனக்கு வந்து எப்படின்னா எல்லாமே வந்து என்ன நீ எதுக்காரங்களும் கணிச்சிருவ. நீ என்ன சொல்ல போகிறான் என்ன கேட்க போகிறான்னு கரெக்டாக நீ தெரியும் உனக்கு. புரியுதா? ஆனால் வாக்கு சுத்தமாக இருக்கும். நாக்க நீட்டு திட்டினேன்னா பழிக்கும். வீட்டுக்கார திட்டிக்கூடாது, உனக்கு பயப்படுவார. ம்
ஆமா.
உங்கள்கிட்ட சண்டை வளர்ப்பார், மனைவிட்ட சண்டை வளர்ப்பார், அப்பாட்ட சண்டை வளர்ப்பார்.
ஆமா. ஆமா. ம்.
நான் வீட்டுக்கே வரல, நான் எங்கேயாச்சும் போகிறேன் அப்படிம்பாரு.
அதேதான். அப்படியே நடக்குது.
புரியுதா?
ரெண்டாவது அவன் புத்தி சுவாசனம் நல்லா இல்லை.
அவனோட இரு புத்தி இரு சிந்தனை. அவனோட சிந்தனைங்கிறத இப்போ இருக்க வீட்டுக்குள்ளே இல்லை
இல்லை. இது என்ன கோளாறு?
சொல்கிறேன்.
ம்.
வீட்டுக்குள்ளே வெளியில் போனால் சந்தோஷமாக இருப்பார், வீட்டுக்கு வந்தால் கீரி மாமா தான் இருக்கணும்.
ஆ. இந்த இந்த ஒரு வேலை பார்க்குறான், தண்ணி குடிக்கிறான்.
அதுதான் அவர் இரு புத்தி இரு சிந்தனைன்னு சொன்னேன்.
ஆ.
அவருக்கு என்னென்னா சேர்மானம் சரியில்லைன்னு சொல்லுது.
ஆ.
புரியுதா?
ஆ.
சேர்மானத்தெலாம் வீணாக போகிறான் அவன்.
ஆ.
வேற அவன் மேலே நான் குறை சொல்ல முடியாது, நல்ல பையன்தான் அவன்.
ம். ஆ.
உங்களுக்கு அவன் புத்திமதி சொல்லிட்டு இருந்தவன்.
ம்.
புரியுதா?
ஆ.
அதேமாதிரி உங்கள் மருமக கோச்சிக்கிட்டா போனது
இல்லை. இல்லை போவா, எப்பயாவது போயிட்டு ஒடியாந்துருவா.
போக வேண்டிய டைம் போவும் ஒடியாந்துடும்.
ஆ, அது ரெண்டு நாளைக்கு போயிருப்பா, அப்புறம் திரும்பி ஒடியாந்துருவா.
புரியுதா? உடனே ஒடியாந்துடும்.
ஆ.
மனையில் கோளாறு கிடையாது, மனையில் தெய்வங்கள் இருக்கு உனக்கு.
ஆ.
தெய்வம் தான் காப்பாற்றிட்டு இருக்கு உனக்கு.
ஆ.
புரியுதா?
ஆ.
அக்கம் பக்கம் அவங்கவுங்க அப்படியே அமைதியாக இருப்பாங்க, ஒன்றும் பிரச்சனைங்கிறது உனக்கு இருக்காது.
ஆ.
நீ வெளியில் எதுவுமே சொல்ல மாட்ட, மனசுக்குள்ளேயே போட்டு மங்கிட்டு இருக்கிற.
ஆ. அப்படியா?
வீட்டுக்காரர் அதுவும் சொல்ல முடியல அவராலையும், மனசு உடையுது அவருக்கு.
ஆ. ஆ.
பையனை தான் நீங்கள் சரி பண்ணணும்.
ஆ.
பையனுக்கு வந்து இரு புத்தி இரு சிந்தனை.
ஆ.
ரெண்டாவது சேர்மானம் சரியில்லை.
ஆ.
ரெண்டாவது அவர் வந்து எத்தனை மணிக்கு வந்து படுக்கிறாருன்னு நீங்கள் கேட்க முடியாது.
தெரியலம்மா, பத்து மணிக்கு வருவான், பதினோரு மணிக்கு.
அதை கேட்க முடியாதுன்ட்டேன்.
ஆ.
எத்தனை மணிக்கு வந்து படுக்குன்னு கேட்டால் சண்டை தான் வரும். எங்கே போகிறாரு அவர்?
அவன் கும்பகோணத்தில் வேலை பார்த்துட்டு இருந்தான்.
ஃபில்ட்ரு வேலை நல்ல வேலை.
அவன் வந்து வருமானத்தில் இருக்கணும் அந்த ஜாதகப்படி.
ஆ.
இப்போ என்ன வேலை பார்க்குறாரு?
இப்போ அதான் வீட்டுக்கு கொண்டுட்டு வந்துட்டேன். இங்கே கல்யாணம் பண்ணாலும் இந்த மாதிரி காலாவதியா காசெல்லாம் போகும். இப்போ சிந்தாமணிக்கு கொண்டுட்டு வந்துட்டேன். ஒரு வருஷ காலமாக எங்களை ஆட்டி படை போகிறான்.
சரி, இப்போ வேலைக்கு போ போகிறானா இல்லையா?
ஒன்று விட்டு ஒரு நாளைக்கு வேளாங்கண்ணி அந்த ஃபில்ட்ரு வேலை, அந்த தண்ணி ஆர்ஓ ஃபில்ட்ரு அது பார்த்துக்கிட்டு இருக்கான்.
ம் ம்.
அங்கே நல்லா சம்பாதிச்சா காசையும் விட்டுட்டு எல்லாம் காலாவதியா.
அதுதான் எனக்கு சேர்மானம் சரியில்லைன்னு சொல்லிட்டேன்.
ம் அதான் இப்போ இங்கே கொண்டுட்டு வந்தா இங்கேயும் கொண்டு.
வீட்டில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆ ஆ
வீட்டு மனம் நல்லா இருக்குது. தெய்வத்தோட அணக்க தேங்காய் சூப்பராக உடஞ்சிருக்கு. அதனால் குறை கிடையாது.
ஆ ஆ அவ்வளோதான்.
புரியுதா? பையனை மட்டும்தான் சரி பண்ணணும்.
எனக்கு அதை செஞ்சு கொடு எனக்கு தெய்வமாக எனக்கு அதை காவல்
வேறு ஒன்று அக்கம் பக்கம் எல்லாம் அமைதியாக இருக்காங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. நீ வந்து அந்த இடத்துல தெய்வ கொலுசு ஒன்றுக்கும் நடச ஒன்றுக்கும் வந்துட்டு ஒரு அம்பாள் பேசும் தெய்வம் இருக்குது.
இருக்கா, அதை தான் கும்பிட்டுட்டு இருக்கேன்.
அதனால தான் அவனை காப்பாற்றிட்டு இருக்கு. அவன் அவன் ஜாதகப்படி ப வெளிநாடு ஏற்பாடுனா வெளிநாடு ஏற்பாடு பண்ணி விடலாம்.
வெளி வெளிநாடு பண்ணிடலாமா? ஆனால் இந்த தண்ணியை விடுமே, விட்டா தண்ணியை விட்டா தானே வெளியே.
ஆ? அதுக்கு அவன் சத்தியம் பண்ணி கொடுக்கணுமே என்கிட்ட.
அடுத்து
வருவானா? நல்லா இருக்கு. ஆனால் வீட்டோட சூழ்நிலை சொல்ல முடியாமல் உட்காந்துருக்கான் பாவம்.
ஆ அங்கேயும் ரொம்ப கஷ்டம். ஆ ம் ம் ஆமாம் ஆமாம், சம்பாதிக்க சம்பாதிக்க அங்கேயும் பார்த்து.
இதை வெளில எதுவும் சொல்ல முடியல. ஏதோ இருக்குதா ஆக்குது சாப்பிட்றாங்க போகிறாங்க. அது அதான் அம்மா வர சொன்னேன்,
ம் ஆ அழைச்சிட்டு வரேன்.
அழைச்சிட்டு வா.
ம் ம் அவன் இவன் அண்ணனுக்கு கொஞ்சம் வெளியில் போயிருக்கான்.
சரி, வேறு என்ன?
வேலை எப்படி இருக்குன்னு கேட்க சொல்லிட்டேன் மாமா சூர்யாவுக்கு.
நல்லா இருக்கு.
சூர்யா விருச்சிக ராசி.
விருச்சிக ராசி நல்லா வெளிநாட்டிலே இருக்கணும். அவன் நல்லா இருப்பான், நல்லா இருப்பான், கவலைப்படாத.
இல்லை இப்போ தான் போயிருக்கான் சும்மா கம்பெனிக்கு. ஆ ஆ
புரியுதா? இங்கே வந்துட்டு போன பிறகு போயிருக்கானா?
ஆ இப்போ போய் ஒரு பதினஞ்சு நாள் இருக்கும்.
ஆ.
இங்கே வந்துட்டு போன பிறகு.
ம் ம்
சரி சரி, ஒன்றும் பயப்பட வேண்டாம், நல்லா
சென்னையில்.
ம் ம்
இருப்பாங்க. உனக்கும் வேலை கிடைக்கும்.
ஆ.
போலீஸுக்கு ட்ரை பண்ணியா?
ட்ரை பண்ணுறேன், எழுதியிருக்கேன் எழுதியிருக்கேன் எக்ஸாம்.
போலீஸ் வேலை கிடை ஆ போலீஸ் வேலை போய் போலீஸ் வேலை கிடைக்கும் உனக்கு.
ஆ
ம். ட்ரை பண்ணிகிட்ருக்கேன்.
புரியுதா இல்லையா? ட்ரை பண்ணு, வேலை கிடைக்கும்.
ம்
ம்
இந்த பிள்ளைய எனக்கு காவல்.
உங்கள் பையனை உள்ள கூப்பிடு.
மிச்ச மாதம்லாம் ரொம்ப வம்பு பண்ணணும். ஒருத்தர் பூத்து கணக்கு காமிச்சு பணத்தை வாங்கிட்டு ஒரு பூத்து ஐயாயிரம் ரூபா வாங்கிட்டு இருபத்தி அஞ்சு முப்பது ஒரு பூத்து பஞ்சாயத்து எல்லா பஞ்சாயத்தும் கலெக்ட் பண்ணி.